Saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி. அரசியல் அஞ்சல் பெட்டியில நிறைய கடிதங்கள் வந்து நிரம்பி இருக்கு. குறிப்பாக மிக முக்கியமான ஒரு கடிதம் என்னன்னா, நேற்றைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. அதனுடைய முடிவுகள் வெளியாயிருக்குது. அதை பற்றி தான் முதல் கடிதம். என்னப்பா, யார்ப்பா ஜெயிச்சிருக்கா?
இப்போ வெற்றி பெற்றிருக்குது திமுக ஆட்சி தான் வெற்றி பெற்றிருக்கு. ஏன்னா பல்வேறு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க பல்வேறு கட்சி தலைவர்கள், பல்வேறு கட்சி வேட்பாளர்கள் வந்து பல்வேறு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுல திமுகவுடைய வெற்றி எப்படி வாங்கியிருக்காங்க அப்படின்னா, பாமகவுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வாங்கின வாக்குகள் வந்து உண்மையான வாக்குகள், நேர்மையான வாக்குகள். திமுக வந்து 1 கோடி செலவு பண்ணி தான் அந்த வாக்கை அவங்க பெற்றிருக்காங்க.
ஒரு கோடிலாம் இல்லை, தப்பா சொல்றேன், 250 கோடி ரூபா.
250 கோடியா?
250 கோடி ரூபா. அவன் வந்து கோடியை மட்டும் கேட்டிருக்கான், 250 மறந்துட்டான் பாருங்க. நல்ல மனசு அவனுக்கு. அதாவது ஒரு கோடியெல்லாம் செலவழிச்சு வெற்றி பெற முடியாது தம்பி. அதாவது இது திமுக கேட்டோம், ஒரு கோடி என்ன தம்பி இவ்வளவு குறைவா சொல்றீங்க, கொஞ்சம் அதிகமா சொல்லுங்க, நாங்க 250 மடங்கு கம்மியா சொல்றீங்களா அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? ஏன் அப்படிலாம் சொல்றேன்? சரி, அதையும் தாண்டி வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த தேர்தலில் வந்து எங்களுக்கு வாக்களித்த தொண்டர்கள் எல்லாருக்குமே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு பிறகு திமுக இந்த தேர்தலில் 250 கோடி ரூபாய் பணம் செலவு செய்திருக்கு. ஒவ்வொரு வாக்குக்கும் ரூபாய் 6000 பணம், 4000 மதிப்புள்ள பொருள் அப்படின்னு சொல்லி நிறைய கொடுத்துருக்காங்க. குறிப்பாக 3 தவணையாக பணம், அதுலேயும் பார்த்தீங்கன்னா அரிசி, புடவை, மூக்குத்தி அப்படின்னு சொல்லி நிறைய கொடுத்து தான் வாங்கியிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க?
அரிசி, புடவை, வாக்கு வாங்கியிருக்காங்க.
என்ன வாங்கியிருக்காங்க? ஸோ இப்போ வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ஓட்டு வந்து பெற்று அவங்க வந்து ஜெயிக்கலை, ஓட்டை வாங்கி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அந்த வாங்கி அப்படிங்கிற வார்த்தையை வந்து நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கணும் இல்லையா? அதையும் தாண்டி வந்து பாமக எவ்வளோ கொடுத்துச்சுன்னு ஐயா சொல்லலை. 250 கோடி அவங்கன்னா இவங்க எவ்வளோ கொடுத்தாங்க, பாஜக அவங்களுக்கு எவ்வளோ கொடுத்தது, அதெல்லாம் அவங்க சொல்லியிருக்கணும், அதை சொல்ல மறந்துட்டாங்க. அதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அபிநயா பொன்னிவளவன் அவங்க பேரு, எஸ், ஒரு 10,000 வாக்குகளுக்கு மேலே பெற்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1,24,000 வாக்குகள் வந்து திமுகவுடைய வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட 67,000 வாக்குகள் வந்து வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாரு. ரெண்டாவது இடத்துல வந்து பாமக கிட்டத்தட்ட 56,296 வாக்குகள் பாமகவுடைய வேட்பாளர் சி அன்புமணி அவர் பெற்றிருக்கிறாரு. அபிநயா அவர்கள் வந்து 10,602 வாக்குகள் வந்து பெற்றிருக்கிறாங்க. நோட்டாவுக்கு வந்து ஒரு 853 வாக்குகள் வந்திருக்கு. முதல் விஷயம் என்னன்னா, இது பாமகவுடைய வெற்றி அப்படின்னு சொல்ல முடியுமான்னு தெரியல. ஆனால் இது பாஜகவுடைய வெற்றி கிடையாதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா அதிமுகவுக்கு அடுத்து வன்னியர் சமூக மக்களாக இருக்கட்டும் அல்லது வட மாவட்ட மக்களாக இருக்கட்டும், அவங்க கன்சிடர் பண்ற அடுத்த கட்சினா அது என்னதுன்னா பாமக தான். அதிமுகவுக்கு அடுத்துனா பாமக தான், அதுக்கப்புறம் தான் திமுகவே வரும். ஸோ அப்படித்தான் வந்து அவங்களுக்கு வாக்குகள் விழுந்திருக்கே தவிர்த்து அதை தாண்டியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாஜகவோட கூட்டணி வச்சனால அது பலன் கிடைச்சிச்சுன்னு நினைக்கிறியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கிடைச்சா மேபி கிடைச்சிருக்கலாம். சரி, இப்போ அதையும் தாண்டி வந்து அன்னியூர் சிவா அவர்கள் பேசும்போது சொல்றாரு, நாங்கள் வந்து தேர்தல் வச்சோடனே இத்தனை அமைச்சர்களை பொறுப்பாளர்களாக நியமித்து எங்களுக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து வழிகாட்டி எங்களுடைய வெற்றியை வந்து உறுதி செய்தார், அதனால நாங்கள் வந்து பெரும் வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொன்னாங்க. இதில் முக்கியமான விஷயம்னா, நிறைய பேருடைய சபதங்கள் இந்த இடத்த தோத்து போயிடுச்சுப்பா.
என்னென்ன சபதங்கள் தோத்து இருக்கு அதுல?
இப்போ எடுத்துக்காட்டுக்கு போன சட்டமன்ற தேர்தல் 2021 அதில் வந்து தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசம் பெற்றது யார் அப்படின்னா ஐயா ஐ பெரியசாமி அவர்கள் திண்டுக்கல் தொகுதியில் ஐயா வந்து 1,05,000 வாக்குகள் வித்தியாசத்துல பெரும் வெற்றியை பெற்றார். தமிழ்நாட்டிலே அதிக வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்ற எம்எல்ஏ யாருன்னா ஐயா ஐ பெரியசாமி அவர்கள் தான்.
ஐயா சாமி
அதையும் வந்து முறியடிச்சிடணும் அப்படின்னு ஐயா பொன்முடி அவர்கள் கணக்கு போட்டிருப்பாரு என்னமோ, என்னையா திண்டுக்கல் நான் காட்டுறேன் விழுப்புரத்துல அப்படின்னு 1,00,000 வாக்குகள் வித்தியாசத்துல விக்கிரவாண்டி தேர்தலில் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாப்புல 67,000 தான் வெற்றி பெற்றிருக்காங்க.
வெற்றி
67,000 தான் ஓட்டு.
ம்
அதையும் தாண்டி ஐயா உதயநிதி அவர் வந்து சொன்னார் 80,000 வாக்குகள் அப்படின்னாப்புல.
ம்
80ம் வரல, 1 லட்சமும் வரல, கடைசியில் ஒரு 67,000 வந்துருக்கு. சரி, பெரிய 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 ஒரு வாக்குகள் தான், கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்கப்பா. நம்ம டெபாசிட்டே வாங்கல, நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. டெபாசிட் வாங்கலன்றலாம் ரைட்டு தான். ஆனால் அந்த 10,000 வாக்குகள் வந்து காசு செலவு பண்ணாமல், அதுவும் யாருக்கும் பணம் கொடுத்து வாங்காம, விலைக்கு வாங்காம நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்றத நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்றாங்கப்பா.
ம். அடுத்ததான் நம்ம அஞ்சல் பெட்டியில ஒரு கடிதம் வந்திருக்கு.
ம்
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சரணடைஞ்சவங்களை ஏன் வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழும்புது.
ம் ம் ஆமாம், என்னன்னா இப்போ காலையில் வந்த கடைசியான கடிதம் இதுதான்.
ம்.
என்னன்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட ஒரு பேர் என்னப்பா?
திருவேங்கடம்.
ஆமாம் ஆமாம், திருவேங்கடம். அவர் வந்து இந்த வெஜிடேரியன் வில்லேஜ்னு ஒரு பகுதி, மாதவரம் பக்கத்துலன்னு சொல்கிறாங்க. அந்த ஏரியாவுக்கு வந்து அவரை கூட்டு போய் ஏதோ விசாரணையில் அவருடைய ஆயுதங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக விசாரணை பண்ணியிருப்பாங்க போல. அதில் வந்து அவருடைய பதுக்கி வைத்திருக்கக்கூடிய துப்பாக்கி, அப்புறம் நம்ம நாட்டு வெடிகுண்டுலாம் கைப்பற்றினதா சொல்கிறாங்க.
ஏன் அது ஏன் சரணடையும் பொழுதே எதையும் எல்லாத்தையுமே அவங்க கைப்பற்ற மாட்டாங்களா?
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. ரவுடிகள் ஒரு இடத்துல புதைச்சி வச்சிருப்பாங்க, ஒரு இடத்துல தங்களுடைய அந்த மறைவிடங்கள்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை வந்து போலீஸ்காரங்க வந்து ட்ரேஸ் பண்ணுவாங்க.
ம்.
சம்டைம்ஸ் அவங்க கையில் கிடச்ச விசாரிச்சு எங்கெங்க உன் ஆயுதம்லாம் வச்சிருக்க சொல்லு, எங்கே உட்காந்து ஸ்கெட்ச் போட்ட அப்படின்லாம் கேட்பாங்கல்ல. அப்படி ஒரு விசாரணை நடந்திருக்கு போல.
ம்.
அதில் வந்து அந்த தனிப்படையினுடைய ஆய்வாளர், அந்த ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸாக what ever it is, அந்த தனிப்படையுடைய ஆய்வாளர் முகமது புகாரி அவர் வந்து இந்த அக்யூஸ்டை கூட்டு போய் அந்த இடத்துல உள்ள ஆயுதங்கள்லாம் கைப்பற்றலாம்னு போயிருப்பார் போல. அவனும் கூட்டு போயிருக்கான் போல. போன இடத்துல இவர் ஒரு அந்த கைதி வந்து தப்பிச்சு போய் ஒரு இடத்துல மறைஞ்சுக்கிட்டாரு அப்படின்னும், அந்த மறைஞ்சிக்கிட்ட இடத்துல வந்து துப்பாக்கி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3-4 செய்திகளில் வேற வேற மாதிரியான செய்தி இருந்துச்சு நிறைய.
அவங்களே கன்ஃபியூஷன்
ஆமாம், அவங்களுக்குள்ளே கன்ஃபியூஷன். மேபி அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டோரியை அவங்க வந்து நரேட் பண்ணியிருக்காங்க.
சொல்லிட்டு இருக்கிறாங்க.
பட் என்ன இதில் வந்து அவர் அந்த துப்பாக்கியை வச்சு சுட்டதாகவும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதனால வந்து எதிர்த்தாக்குதலாக காவலர்கள் அவங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் அவங்க வந்து திருவேங்கடத்தை நோக்கி சுட்டு அவர் வந்து இன்னைக்கு மரணித்திருக்கிறார்.
இப்போ ஆயுதங்களை பறிமுதல் செய்யும் பொழுது கைவிலங்கு அணியல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ம் எஸ். இப்போ என்னன்னா கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது கோர்ட்டுக்குள்ளே வச்சு கைவிலங்கு போடக்கூடாதுன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
கோர்ட்டுக்கு வெளியே போய் கூட்டிட்டு போய் போடுவாங்க. அது மாதிரிலாம் ஒரு ப்ரொசீஜர் இருக்குப்பா.
ம்.
கைவிலங்கு அப்படிங்கிறது மற்ற இடங்களுக்கு போகும்போது நீங்கள் கூட்டு போய் தான் போட்டுட்டு தான் கூட்டு போகணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை அவங்க போடாமல் ஏன் கூட்டு போனாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஏன்னா கைவிலங்கு போட்டுருந்தா மேபி துப்பாக்கி எடுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கிடச்சிருக்கலாம், ஓடி போகும்போது அவரை பிடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ கைவிலங்கு போட்டாங்களா இல்லையா, போடலைன்னா ஏன் போடலை அப்படிங்கிறதான் பெரிய கொஷின் மார்க். அதை தாண்டி காவல்துறை உயர் அதிகாரிகள் அவங்க வந்து இந்த உடலை வந்து பார்வையிட வர்றாங்களாம் அப்படியும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்குள்ள இந்த திருவேங்கடத்தினுடைய மிக முக்கியமான வேலைகள் என்ன, அவரை ஏன் கொன்னாங்க அப்படின்ற பரபரப்பான செய்திகள் எல்லாம் நமக்கு வந்துரும் அப்படின்றதை நம்ம எதிர்பார்க்கிறோம்.
அதுல பல்வேறு தலைவர்கள் தான் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க.
ஓகே.
கைது பண்ண குற்றவாளியை வந்து ஏன் ஒரு சாதா யூடியூப்ல வீடியோஸ் போடுற நபர்களை கைது பண்ணும்போது 50 காவலர்கள் 100 காவலர்கள் பாதுகாப்புக்கு போறாங்க.
ம். ம். ஆமா. ஏதோ ஒரு பெரிய சர்வதேச தீவிரவாதி அப்படிங்கிற சுத்தி வளைச்சிருவாங்க.
அந்த சவுக்கு சங்கர் இதுலலாம் நம்ம பார்த்தோம்.
ம்.
ஆனா ஏன் ஒரு கொலை குற்றவாளியை வந்து கைது பண்ணிட்டு போகும்பொழுது அவங்களுக்கு ஏன் ஒரு 100 பாதுகாவலர் போகல அப்படின்ற கேள்வியும் எழும்புது.
ம். ம்.
அப்போ இதுல இபிஎஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, காலையிலே விடிய காலமுறை நீங்க வந்து அவரை கூட்டிட்டு போற நோக்கம் என்ன, அந்த நோக்கத்துல எதுக்கு கைவிலங்கு போடல அப்படின்ற குற்றச்சாட்டே அவர் தான் வைக்கிறாரு.
ம். ம். ஓகே. நிறைய கேள்விகளை வச்சிருக்காரு. குறிப்பாக அந்த சரணடைந்தவரை என்கவுண்டர் செய்துள்ளனர், அவசர அவசரமாக அழைத்துச் சென்றது ஏன், கைவிலங்கு இல்லாமல் எப்படி அழைத்துச் சென்றனர், இந்த கேள்வியெல்லாம் வச்சிருக்கிறாரு. இதற்கெல்லாம் நாளைக்குள்ள பதில் வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்ம அஞ்சல் பெட்டியில் வந்திருக்கக்கூடிய மூன்றாவது கடிதம், ஸ்ரீதர் சுப்பிரமணியம் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு கவிதைக்கு கண்டனம் எழுதியிருக்கிறாரு. அதை பத்தி தான் பார்க்க போறோம்.
முதல்ல யாரு அவர் ஸ்ரீதர்?
ஆமா, இது முக்கியமான கேள்வி. ஏன்னா கவிதை என்ன, கண்டனம் என்னங்கிறத தாண்டி அவர் யாருங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. அவர் எந்த கட்சியை சேர்ந்தவராகவும் இது வரைக்கும் தெரியல. அவர் வந்து ஒரு ஏத்திஸ்டுப்பா, அதாவது இறை மறுப்பாளர், ஐயா கருணாநிதி அவர்கள் மாதிரி ஒரு இறை மறுப்பாளர் அப்படின்னு சொல்லிக்கலாம். அவர் அதை தாண்டி சில புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கிறாரு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டினுடைய ஜிஎஸ்டி வசூலை மிஞ்சி விட்டது உத்தரப்பிரதேசம், ஜிஎஸ்டி வசூலை உத்தரப்பிரதேசம் அதிகமாயிடுச்சு அப்படின்லாம் வந்து ஒரு செய்தி வந்துட்டு இருந்துச்சு. அப்போ அவரை வந்து கூப்பிட்டு ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. இது வந்து உண்மையான்னு கேட்டால் இது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவான ஒரு பகுப்பாய்வை, ஒரு அனலைஸை வந்து கொடுத்திருந்தாரு, ஒரு அனலிஸ்டும் கூட. அப்படிப்பட்ட ஸ்ரீதர் சுப்பிரமணியம் ஒரு கண்டனத்தை எழுதியிருக்கிறாரு. என்ன கண்டனம்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன கவிதைக்கு அவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும்ல. என்ன கவிதை அது?
கலைஞர் மீதான அவதூறுகளை குறித்து மனுஷ்யபுத்திரன் ஒரு மறைமுக கவிதை எழுதியிருக்கிறார்.
ம் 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 ஆமா, முதல்ல அந்த கவிதை என்னன்னு படிச்சிருவோமா?
ம்.
முதல்ல வந்து நேற்றைய முரசொலி 13/7/2024 நேற்றைய முரசொலியில வந்துட்டு ஒரு கவிதை, புனிதர் கலைஞர்.
கலைஞர் புனிதரா?
புனிதர் கலைஞர் அது
எப்படி இவங்க ஆட்சிக்கு வந்ததுனால புனிதரானாரா இல்ல?
அது தெரியலப்பா, எழுதியிருக்காரு ஐயா மனுஷபுத்திரன் அவர்கள் வந்து எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய ஒரு கவிதை எழுதக்கூடிய மிகப்பெரிய எழுத்தாளர்.
ம்.
நீலாம் அவருடைய கவிதையை படிச்சு வச்சுக்க, என்னம்மா எழுதியிருக்காரு என் மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் கை தட்டுவேன். ஆக்சுவலாக நான் வந்து எனக்கு தினமும் யாராவது ஒருத்தர் வந்து மனுஷபுத்திரனுடைய கவிதை அனுப்பிட்டே இருப்பாங்க. என்னுடைய வாசகர் வட்டம் பெரிது, அதில் கவிதைகள் நிறைய அனுப்புவாங்க.
ம்.
அதில் தினமும் ஒரு மனுஷபுத்திரனுடைய கவிதையாவது இடம்பெற்றோம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த எழுத்தாளர் அவர் வந்து புனிதர் கலைஞர் அப்படின்னு நேற்றைய முறை சொல்லி எழுதியிருக்கிறாரு.
ம்.
புனிதர் கலைஞர் அற்புதங்கள் நிகழ்த்தினார் புனிதர் எவரையும் விட. எப்படி புனிதர் எவரையும் விட அற்புதங்கள் நிகழ்த்திட்டார். என்ன அற்புதங்கள் நிகழ்த்தினார்? புனிதர்கள் தலையை தொடுகிறார்கள், அவர்களுக்கு ஞானம் பிறந்ததாக சொல்லப்படுகிறது. புனிதர் கலைஞர் தலைகளை தொடவில்லை, கல்லூரி கதவுகளை திறக்கிறார் அப்படின்னு. புனிதர்கள் நோய்களை சொஸ்தமாக்குவதாக சொல்லப்படுகிறது. புனிதர் கலைஞர் மருத்துவமனைகளை திறக்கிறார். புனிதர்கள் அமுத சுரபிகளையும் அப்பங்களையும் உண்டாக்குவதாக சொல்லப்படுகிறது, அது மற்றவர்களுடைய பசியை தீர்ப்பதற்காக. புனிதர் கலைஞர் ரேஷன் கடைகளை திறக்கிறார், மற்றவர்களை பசியை போக்கிட்டார். பத்தியா? அது அடுத்து மேலும் புனிதர்கள் அனைவருமே செய்த செயல் ஒன்று உண்டு, அவர்கள் பாவிகளை மன்னித்தார்கள், கல்லால் அடித்தவர்களை, சிலுவையில் அறைந்தவர்களை எல்லோரையும் மன்னித்தார்கள். அதுபோல புனிதர் கலைஞரும் அவ்வாறே செய்தபடி அமைதியாக உறங்குகிறார். அதாவது அவர் வந்து கல்லால் அடிச்சாங்களாம், சிலுவையில் அறைந்தார்களாம். ஆனாலும் அவர் வந்து பாவிகளை எல்லாம் மன்னிச்சுட்டு கல்லறையில் உறங்கிட்டு இருக்காரு. மன்னிப்பது புனிதர்களின் இயல்பு, புனிதர்களின் கடமை. புனிதர்களின் தோழர்கள் புனிதர்களைப் போலவே மன்னிக்க வேண்டும் என புனித விதிகள் எதிலும் சொல்லப்படவில்லை. புனிதர்கள் விட்டு சென்ற காலணிகளுக்கு ஒரு பயன்பாடு இருக்கிறது, அது வணங்குவதற்கு அல்ல, பதில் சொல்வதற்கு அப்படின்னு மனுஷபுத்திரன் அவர்கள் அந்த கவிதையை முடிக்கிறார். இப்போ நேற்றைக்கு வந்து சீமான் அவர்கள் ஒரு வார்த்தையை பேசினாரு. அது என்னன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா?
இந்த ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, அப்போ நீங்க ஆட்சிக்கு வந்தா உங்க அப்பாவை நீங்க புனிதராக்கிடுவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பினாரு.
எஸ், அதான். ஆமா, நீங்க ஆட்சிக்கு வந்துட்டா உங்க அப்பாவுக்கு புனித பட்டம் கட்டிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை கேட்டார்ல, கட்டிட்டாங்கல்ல.
கண்டிப்பா.
அதுவும் யார், ஒரு கவிஞரை வச்சு, தமிழ்நாடு முழுக்க அறிந்த ஒரு கவிஞரை வச்சு ஒரு புனிதர் பட்டம் கட்டியிருக்கிறாங்க.
கவிஞர்
முதல்ல ஐயா அவர்கள் புனிதரா அப்படின்ற ஒரு கேள்வி, அதுக்கு பதில் சொன்னோம்னா அது என்ன சொல்றாரு? எஸ், சிலுவையில் அறைந்தார்கள், கல்லால் அடித்தவர்களை மன்னித்தார்கள். கல்லால் அடித்தவர்களையும் சிலுவையில் அறைந்தவர்களையும் மன்னித்தவர்கள் புனிதர்கள். ஐயாவை வந்து கல்லால் அடித்தவர்கள் சிலுவையில் அறைந்தவர்கள் அப்படிங்கிறத தாண்டி, அப்படி அதையும் நான் பண்ணலை எனக்கு தெரிஞ்சு, ஆனால் அதையும் தாண்டி ஐயா அவர்கள் வந்து இந்த இனப்படுகொலைன்னு ஒன்று நடந்துச்சு. அப்போ பெரிய அளவுல ரத்தங்கள் வழிந்து கொண்டிருந்தது. ரத்த பொட்டலங்களை வந்து ஒருத்தர் மிதித்து வந்து தடை பண்ணிட்டு இருந்தார். அவர் யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவருக்கு வந்து ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பதவியை கொடுத்தது யாருன்னா ஐயா தான். ஸோ ஐயா வந்து சிலுவையில் அறையப்பட்டவர் கிடையாது, சிலுவையில் அறைவதற்கு காரணமானவர்.
இருந்தவர்.
மற்றவர்களை சிலுவையில் அறைந்தவருக்கு ஐயா தான் காரணம். ஸோ ஐயா வந்து சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிடையாது, அவர் ரோம சாம்ராஜ்யத்தினுடைய அரசர்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா எவ்வளவு கஷ்டம். அது கூட சில பேர் சொல்ல, யூதாஸ் கருணாநிதினு ஒருத்தர் பேசினாரு, அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. உனக்கு தெரியுமா தம்பி?
இல்ல, அவர் தான்
அவர் திராவிட இயக்கத்துல இருந்தாரு. பழ கருப்பையா, பழ கருப்பையா ஐயா தான் சொன்னாரு யூதாஸ் கருணாநிதி என்று.
பழகருப்பையா.
அந்த காணொலி நிறைய இணையத்துல இருக்கு, யார் வேணாலும் தேடி பாருங்க. புனிதர் கலைஞர். நீ என்ன ஃபீல் பண்ற?
புனித அதுதான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் புனிதப்படுத்திட்டாங்க.
ஓகே, ஸ்ரீதர் சுப்பிரமணியம் வந்து அந்த கவிதைக்கு என்ன கண்டனம் சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்த்துருமா. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, கலைஞர் மீதான அவதூறுகள் குறித்து மனுஷபுத்திரன் ஒரு மறைமுக கவிதை எழுதியிருக்கிறார். கலைஞரை புனிதர்களுடன், குறிப்பாக இயேசு பிம்பத்துடன் ஒப்பிட்டு அந்த கவிதை பேசுகிறது. நம்ம தெளிவா சொன்னோம் இல்லையா, அதுதான் அவர் புரிஞ்சுக்கிட்டார். தன்னை சித்திரவதை செய்தவர்களையும் சிலுவையில் அறைந்தவர்களையும் இயேசு மன்னித்தது போல கலைஞரும் தன்னை விமர்சிப்பவர்களை மன்னித்து உறங்குகிறார் என்று அந்த கவிதை போகிறது. கவிதையின் இறுதியில் கால் அணிகளுக்கு ஒரு பயன்பாடு இருக்கிறது, அது வணங்குவதற்கு அல்ல பதிலளிப்பதற்கு அப்படின்னு மனுஷபுத்திரன் முடிச்சிருக்கிறார். நம்ம அதான் தெளிவா சொன்னோமே என்று அந்த கவிதை முடிகிறது. அதாவது கலைஞரை விமர்சிப்பவர்களை செருப்பால் அடிப்போம் என்று அர்த்தம் வருகிறது. அந்த தாற்பயத்தை ஒட்டி தான் கலைஞரை மற்றும் திமுகவை விமர்சிப்பவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள்.
என்னது கைது செய்யப்படுகிறார்கள், காவல் நிலைய பாத்ரூமில் வழுக்கி விழுகிறார்கள், அவர்கள் மீது குண்ட சட்டம் பாய்கிறது என்றெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் போல அப்படின்னு ஸ்ரீதர் சுப்பிரமணியம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
கைது செய்யப்படுகிறார்கள்.
அப்போ உங்களை விமர்சிப்பவர்களை செருப்பால் அடிப்பீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, சீமான் அவர்கள் செருப்பு எடுத்து காட்டுனீங்க இந்த தப்பு இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? அதுக்கு அதானே அர்த்தம். அவர் பதில் சொல்வதற்கு நம்ம ஏற்கனவே பதில் சொல்லிட்டோம்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு முன்னாடியே நாங்கள் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கோம் அப்படின்னா எங்களுடைய முறையை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அல்லது உங்கள் முறையை நாங்கள் பின்பற்றுகிறோம் அப்படின்னு வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொன்னாலும் சொல்லுவாங்க.
முஸ்லிம் பெண்களுக்கு பெரும்பாலும் வந்து தலைமுடி கிடையாது.
ஓகே.
பல முகங்கள், பல பேருக்கும் முகங்கள் கிடையாது.
ஆ
இப்பொழுது சிலருக்கு பெயர்களும் இல்லாமல் போய்விட்டது. அல்லாஹ் அவர்களை படைக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி முஸ்லிம்களை வந்து விமர்சனம் செய்யற மாதிரி இருக்குது.
ம் என்னன்னா நான் ஸ்டாச்சுரி வார்னிங் அப்படின்னு போட்டிருக்காரு.
ம்
Religion is injurious to women, minorities, LGBTQ+A அதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ம்
Science, common sense and logic எல்லாத்துக்குமே வந்து மதங்கள் எதிராக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லியிருக்காரு. என்னன்னா முதல்ல சொன்ன மாதிரி ஸ்ரீதர் சுப்பிரமணியம் வந்து ஒரு நாத்திகவாதி. நாத்திகவாதிகளை பொறுத்தவரைனா மத அடிப்படைவாதிகளுக்கு எதிரானவர்கள். பர்டிகுலராக சொல்லணும்னா இப்போ இந்து மதம் அப்படின்னா அதனுடைய சங்கிகள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் ஒரு மத அடிப்படைவாதிகள். அவங்க மதத்தை பின்பற்றல, மத அடிப்படைவாதம் பின்பற்றுறாங்க. அதற்கு எதிரானவர்கள் தான் இந்த இறை மறுப்பாளர்கள். அந்த விதத்துல வந்து இஸ்லாம்லேயும் சில அடிப்படைவாதங்கள் இருக்கத்தான் செய்யும். உலகளவில் இருக்குது, அது இந்தியாவில் குறைவாக இருக்கலாம், ஆனால் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ என்னன்னா முஸ்லீம் பெண்களுக்கு பெரும்பாலானோருக்கு தலைமுடி கிடையாது அப்படின்னா அவர் ஹிஜாப் போட்டு அதை மறைக்கிறது. சில நாடுகள் வந்து அந்த ஹிஜாப் போட்டு நீ கவர் பண்ணாம பெண்கள் வந்து தலைமுடியோட வெளியே வந்தாலே வந்து சில தண்டனைகள் அப்படின்லாம் கூட சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாட்டில் வந்து அந்த மாதிரி வந்து இராணுவ பெண்கள் அவங்க வந்து உடற்பயிற்சி செய்யும்போது ஹிஜாப் போடலைன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய இஷ்யூவாலாம் கிளம்புச்சு. அது எந்த நாடு எனக்கு மறந்து போச்சு, பட் அதெல்லாம் இருக்கு. இப்போ இந்த மாதிரியானதெல்லாம் இருக்கு. ஸோ பலருக்கு முகம் கிடையாதுன்னா அவங்க வந்து கண்ணு மட்டும்தான் வெளியே தெரியுற மாதிரி அந்த புர்கா எல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணிக்குவாங்க இல்லையா? அது இப்போ சிலருக்கு பெயரும் இல்லாமல் போய்விட்டதுன்னு அவர் எதை வச்சு சொல்றாருன்னா, ஒரு லெட்டர் அதுல என்ன சொல்லியிருக்காங்க, முபல்லிகா பட்டம் பெறும் மாணவிகள், அதுல ஜனாப் முகமது அலி ஜின்னா அவர்களின் மனைவி, முகமது ஜகரியா நாபிகின் மனைவி, சம்ஜுதீன் யூசுஃபின் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெண்களுடைய கணவருடைய பெயர்களையும் குறிப்பிட்டு அவர்களின் மனைவி, அவர்களின் மனைவி.
ம்
ஏன் அப்போ அவங்களுக்கு பேர் கூட தெரியக்கூடாதா? இப்போ அவங்களுக்கு பேரையும் அவங்களுக்கு ஒரு தனித்த அடையாளத்தையும் இல்லாமல் பண்ணிட்டீங்களே அப்படின்ற அர்த்தத்தில் வைக்கிறாரு.
விமர்சனத்தை
ஸோ இதை வந்து மத அடிப்படைவாதிகள், நான் சொல்றேன்னா இஸ்லாமை பின்பற்றக்கூடிய மதத்தை பின்பற்றக்கூடிய நபர்களுக்கு நாங்கள் சொல்லவே இல்லை, இது மதம் சார்ந்த நபர்களுக்கே கிடையாது. மத அடிப்படைவாதத்தை மதவெறி பிடித்திருக்கக்கூடியவர்களுக்கான பதிவு அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
நம்ம அஞ்சல் பெட்டியில ஐந்தாவது வந்த கடிதம் என்னன்னா, வருண் ஐபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்ற மாதிரி பாரதி கவியோட கவிதையை எழுதியிருக்காரு.
யாருன்னு சொல்லு, அதாவது வருண் ஐபிஎஸ் யாருன்னா saattai duraimurugan அவர்கள் வந்து குற்றம் சாட்டிய, அவரை கைது செய்த எஸ்பி அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் குற்றம் சாட்டின ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவர் வந்து தன்னுடைய அந்த ட்விட்டர் பேஜ் என்ன போட்டிருக்காருன்னா, சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்த்தி சொல்லல் பாவம் அப்படின்னு சொல்லி பாரதி அவர்களுடைய கவிதையை போட்டிருக்காரு. அதுக்கு கீழே நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இல்லையா?
அண்ணா இடும்பவனம் கார்த்தி.
எஸ், இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான் அப்படின்னு பாரதியாருடைய கவிதை இன்னொன்று மேற்கோள் காட்டி இதையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க சார்னு நினைவுபடுத்தியிருக்காப்புல.
அதுவும் பாரதியார் எழுதிய ம். அப்போ அவருக்கு மேற்கோள் இவரு காட்டுறாரு திரும்ப.
ஆமா, இதுக்கு நடுவில் இன்னொருத்தர் கீழே வந்து போட்டிருக்காப்புல, சார் செல்போன் திருடுறது மிஸ்ஸிங் அப்படின்னு, செல்போனை திரும்ப கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
எனக்கு அப்படி தானே இருக்கு, உன் ஃபோனை என் ஃபோனையும் பிடிக்கிட்டு போயிட்டா கொடுங்க ஐயா, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்க தோணும். ஸோ வருண் ஐபிஎஸ் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கடிதம் வந்து போயிருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.
ம்.
இதே மாதிரி நிறைய அரசியல் தகவலை தெரிந்து கொள்ள சாட்டையோடு இணைந்திருங்கள். இது உங்கள் saattai. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.